இன்று திருமண வரவேற்பு விழாவிற்கு வருகை தந்த உற்றார் உறவினர்கள், தூரத்து சொந்தங்கள், நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் மணமக்கள் சகாயராணி மரியமிக்கேல் ஜேம்ஸ் அவர்கள் சார்பாக, எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எந்த ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக வாழலாம், திருமணம் செய்து கொள்ளாம நல்ல சந்தோஷமா வாழலாம், இருக்கலாம். ஆனா அடுத்த சந்ததியினரையும் அடுத்த தலைமுறையும் நாம் உருவாக்க முடியாது. அதற்காக தான் நம்முடைய கிறிஸ்தவத்திலே மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னாக்கா, நம்முடைய கிறிஸ்தவத்திலே திருவருட்சாதனங்கள் ஏழு, அதில் மிக முக்கியமானது திருமணம். அந்த திருமணத்தை நம்முடைய பெரியவர்கள் மணமக்களுக்கு செய்து வைக்கின்றனர். அதன் மூலம்தான் நம்முடைய அடுத்த சந்ததியினரை, அடுத்த தலைமுறையை நாம் உருவாக்க முடியும். ஆகவேதான் திருமணம் என்கின்ற இந்த ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நம்முடைய பெரியவர்கள் செய்து வைக்கின்றனர். இந்த திருமணம் என்கின்ற இல்லறத்தில் இனிதே புகுந்து நல்லறம் கண்டு பல நன்மைகள் புரிந்து இந்த குடும்பத்திற்கும் மற்ற குடும்பத்திற்கும் புகுந்த வீட்டிற்கும் பிறந்த வீட்டிற்கும் எடுத்துக்காட்டான இந்த தம்பதியர்களாக வாழ்ந்து இந்த தம்பதியர்கள் பல குடும்பங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க இந்த நேரத்திலே கடவுள் இவர்களை நீடிய ஆயுளுடனும் நிறைவான செல்வத்துடனும் வளமான வாழ்க்கையுடனும் நல்ல ஆசீர்வாதம் செய்ய நாம் அனைவரும் வேண்டி விரும்பி இறைவனிடத்தில் வேண்டிக் கொள்வோம். இந்த திருமண வரவேற்பு விழாவில் கலந்து கொண்ட நம்முடைய உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.